modi trump செயல்கள் ஜனநாயக அச்சுறுத்தல் என்றும் இத்தாலி பிரதமர் அடுத்து சொன்ன வார்த்தை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தாலி நாட்டின் பிரதமரான ஜியோர்ஜியா மெலோனி வலதுசாரி சித்தாந்தம் கொண்டவர். சர்வதேச அளவில் டிரம்ப், மோடி உள்ளிட்ட வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் வென்று வரும் நிலையில் இது தொடர்பாக மெலோனி சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இடதுசாரிகள் இங்கு திட்டமிட்டு பொய்களை பரப்பி வருவதாகவும் உலகம் இனியும் அதை நம்பாது என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாகவே உலகெங்கும் பல்வேறு நாடுகளில் வலதுசாரி அரசுகள் அமைந்து வருகின்றனர். வலதுசாரி சித்தாந்தம் கொண்ட தலைவர்களை மக்கள் பிரதமர்களாகவும் அதிபர்களாகவும் தேர்வு செய்தும் வருகிறார்கள். இதில் தவறு எதுவும் இல்லை என்ற போதிலும் இடதுசாரிகள் இதை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். வலதுசாரி தலைவர்கள் ஒரு நெட்வொர்க்கை உருவாக்குவதாகவும் இதை பிரச்சனையை உருவாக்கும் என கூறி வருகிறார்கள். இதற்கிடையே இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி இது தொடர்பாக பதிலடியும் கொடுத்துள்ளார். சர்வதேச அளவில் இடதுசாரி தலைவர்கள் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாகவும் தன்னை போன்ற வலதுசாரி தலைவர்கள் மீது திட்டமிட்டு பொய்களை பரப்ப முயல்வதாகவும் விமர்சித்துள்ளார். அமெரிக்க அதிபர் donald trump, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அர்ஜென்டினா அதிபர் ஜோவியர் மிலே போன்ற தலைவர்களை சர்வதேச அளவில் பழமை வாய்ந்த இயக்கத்தை உருவாக்கி வழிநடத்துகிறார்கள் என்றும் அவர் கூறினார். வலதுசாரி தலைவர்களை தேசிய நலன்கள் மற்றும் தங்கள் நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பது குறித்து பேசும்பொழுது அது ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்றும் இடதுசாரிகள் சொல்வது மிகவும் தவறான போக்கு என்று அவர் சாடியுள்ளார். மேலும் இடதுசாரிகளுடைய பொய்களை உலகம் இனியும் நம்ப போவதில்லை என்றும் தேசியவாத தலைவர்கள் மீது இடதுசாரிகள் முன்வைக்கும் பொய்கள் இனியும் பலன் தராது என்றும் விமர்சித்துள்ளார். அவர் மேலும் பேசுகையில், டிரம்பின் தலைமை மற்றும் ஸ்டைல் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. டிரம்ப் உட்பட வலதுசாரி தலைவர்களுடைய எழுச்சி இடதுசாரிகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது அவர்களை எரிச்சலடைய செய்து கோபத்தை ஏற்படுத்துகிறது. உலகெங்கிலும் உள்ள பழமை வாய்ந்த தலைவர்கள் சர்வதேச பிரச்சனைகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவது இடதுசாரிகளுக்கு பிடிப்பதில்லை. மேலும் தொண்ணூறுகளில் முன்னாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனும் முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளேயரும் உலக இடதுசாரி தாராளவாத கட்டமைப்பு உருவாக்கினார்கள். அப்போது அவர்களை சிறந்த அரசியல்வாதிகள் என சொன்னார்கள். ஆனால் இன்று அதையே நான் ட்ரம்ப், மோடி உள்ளிட்டோர் பேசுகிறார்கள். ஆனால் அது ஜனநாயக விரோதம், ஜனநாயக அச்சுறுத்தல் என்றும் சொல்கிறார்கள். இது இடதுசாரிகளின் இரட்டை நிலைப்பாட்டை காட்டுகிறது. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், இத்தாலி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் சட்டவிரோத குடியேற்றம் பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. அதை தடுக்க ட்ரம்ப் அல்லது மோடியை போல கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க வேண்டும். அதைத்தான் எங்கள் சுதந்திரத்தை பாதுகாக்கும், நாட்டின் எல்லையை பாதுகாக்கும், எங்கள் நாட்டு மக்களை பாதுகாக்கும். அதே நேரம் இந்த போராட்டத்தில் நான் தனித்து இல்லை என்பது எனக்கு தெரியும். மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். அதுவே இடதுசாரிகளை மேலும் பதற்றத்திற்கு உள்ளாக்குகிறது என்றும் அவர் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.